முடி என்பது இல்லை, மயிர் என்பதுதான் தமிழ் என்றெல்லாம் சொன்னோம். இன்னும் வேற வேற சொற்கள்லாம் இருக்குது. கூந்தல், குழல், தாழ் குழல் வந்தாள், மையேந்தும் குழல், கூந்தல், கார் கூந்தல் என்றெல்லாம் பெண்களுடைய தலைமுடிக்கு பெயர். பெண்களுடைய தலைமுடியை கூந்தல் என்றும் குழல் என்றும் சொல்வார்கள். அது என்ன பெண்களுக்கு மட்டும் இந்த கூந்தல் குழல்னு சொல்றோம், ஆண்களுக்கு தனியா பேர் இல்லையா? ஆண்களுக்கு ஒரு சொல் இருக்குது. ஆண்களுடைய தலைமுடியை, ஆண்களுடைய தலை மயிரை குறிக்கக்கூடிய சொல்லு வந்து குஞ்சி. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் எனும் நடுநிலைமையால் மாந்தருக்கு கல்வி அழகே அழகு. எனக்கு முடி ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னா அது பெரிய அழகு இல்லை, தலைமுடியை வைத்துக் கொண்டு வரும் பெருமைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு பேசுவாங்க. கொடுந்தானை கோட்டழகும்னா இந்த கொடுந்தானை ட்ரெஸ்ஸு அந்த காலத்து உடையிலேயே கோடு போட்டிருக்காங்க. உங்களுக்கு கோடு அழகழகா கட்டம் போட்ட சட்டை போட்டிருக்கேன், செக்குடு ஷர்ட் போட்டிருக்கேன், கலக்கா சட்டை போட்டிருக்கேன், அதெல்லாம் அழகு இல்லை, கல்விதான் அழகுன்னு சொல்ல வந்த பாட்டுல இந்த குஞ்சி அழகும்னு இருக்கு. ஆகவே இந்த ஆண்களுக்குள்ள முடிக்கு அந்த பெயரு, பெண்களுக்கு குழல், கூந்தல், இன்னும் கூட நிறைய சொற்கள் எல்லாம் இருக்கிறது. இதையெல்லாம் தமிழ் சொற்கள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அதற்காக.